வணக்கம் மக்கள், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு அழகான பத்திக் பிரிண்டட் saree தான். Saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு பத்திக் பிரிண்டட் saree. இந்த saree வந்து நம்ம ஊர் மல்மல்காட்டன் saree தான். இந்த சாரியில் ஒரு சின்ன ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க, பெரிய ஜரி பார்டர் சாரியும் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் என்ன மாதிரியான கலரு, என்ன மாதிரியான டிசைன் இருக்குங்கிறது தெரியும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. இப்போ நீங்கள் பார்க்குற சாரியில் வந்து பத்திக் பிரிண்ட் கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அழகான ஜரி பார்டர், நல்ல பெரிய பார்டராகவே கொடுத்துருப்பாங்க. இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பார்டர் இருக்கும். நீங்கள் வீடியோவை கவனமாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த saree வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த saree without ப்ளவுஸில் தான் வருது. இதுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்க கலம்காரி ப்ளவுஸ், அப்படி இல்லைன்னா ஜக்கட் ப்ளவுஸை நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம், எனக்கு saree மட்டும் போதும் அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிட்டு saree மட்டுமே தாராளமாக வாங்கிக்க முடியும். ப்ளவுஸும் சாரியும் சேர்ந்து தான் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இதில் நிறைய கலர் இருக்கு, அந்த டிசைனுமே மாறி மாறி வரும். இதெல்லாம் நீங்கள் நார்மல் யூஸுக்கு, அதாவது ரெகுலர் saree கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் saree உங்கள் கைக்கு வந்துடும். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு நார்மல் வாஷ் தான். இதை நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் உள்ள டிசைன் வந்து எப்போவுமே ட்ரெண்டிங்காக தான் இருக்கும். அதனால நீங்கள் வந்து இந்த சாரியை ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது காட்டன் saree அப்படிங்கிறதுனால நமக்கு இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. காட்டன் saree அப்படிங்கிறதுனால நீங்க இதை வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் யூஸுக்கு நீங்க யூஸ் பண்ண முடியும். ஏன்னா சம்மர்ல ரொம்பவே கசகசன்னு இருக்கும், வெயிலும் அதிகமாக இருக்கும். அந்த டைம்ல நீங்க வந்து எப்பவுமே ஒரு பருத்தி ஆடை அணிஞ்சிங்க, அதாவது காட்டன் ஆடை அணிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகும். அதுக்கு இந்த saree ஒரு பெஸ்டான ஆப்ஷன் தான். இப்போ நீங்க இந்த சாரியில அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்கிறதுனால இது நீங்க வெளியில பக்கத்துல எங்கேயா போறீங்க, இல்லை ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னாலும் தாராளமா கட்டிட்டு போக முடியும். நீங்க வீட்டுல இருக்கும்போது தான் கட்டினா தான் அழகா இருக்கும், அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க நீட்டா கட்டிட்டு போனீங்கன்னா வெளியேவும் கட்டிட்டு போகலாம். இந்த சாரியில வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர்லயுமே டிசைன் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரெடிஷ்னலான saree அப்படிங்கிறத நீங்க இந்த பார்டர் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய பார்டர் டிசைனும் இருக்கு. அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணி ஒரு லைக்கும் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற அந்த கமெண்ட்டும் லைக்கும் நம்ம சேனலை இன்னும் ஒரு பத்து பேருக்கு காட்டும். அது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், நம்மகிட்ட என்ன மாதிரியான சாரியெல்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பற்றி தெரிஞ்சுக்கும். நீங்கள் ஒரு ரீசெல்லாக இருக்கீங்க, நீங்கள் ரீசெல்லர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கூட க தாராளமாக நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த சாரீஸ் மட்டும் பண்ணலாம், சிந்தட்டிக் சாரீஸுமே பண்ணுறோம். அது எல்லாமே சூரத்துல இருந்து தான் வரும். அந்த மாதிரி சாரீஸும் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஒன் வீக் நீங்கள் குரூப்பில் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம குரூப்பில் என்ன நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டு உடனே வெளில போனீங்கன்னா நான் என்ன போடுறேன் ஏது போடுறேன்னே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். இந்த சாரியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை நீங்கள் நார்மல் வாஷ் தான் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணியை கையிலேயே வாஷ் பண்ணுங்க, மிஷினில் போடாதீங்க. அது நம்ம நிறைய வீடியோவில் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன்னா காட்டன் துணி வந்து பருத்தியில் பண்ணுறது, அதோ அது வந்து ஒரு சின்ன சின்ன ஃபைபர் இலை மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு சுருட்டி நூலாக்கி பண்ணுறாங்க. நீங்கள் மிஷினில் போடும்போது அது ஓவராக ஸ்பின் ஆகும்போது அது என்ன ஆகும்னா அந்த நூலோட இலை ஸ்ட்ரென்த்து போக ஆரம்பிச்சிடும். அந்த இலையோட ஸ்ட்ரென்த்து போச்சுன்னா சாரீ வந்து சீக்கிரமாக வீக் ஆயிரும். அது வந்து கலருமே உங்களுக்கு ஃபேட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் காட்டன் துணியில வந்து அந்த அளவுக்கு அதிகமாக அழுக்கு ஒட்டாது. அதனால நீங்கள் கையிலே வாஷ் பண்ணி நீங்கள் காய வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷம்னாலும் உங்கள் சாரீ புதுசாகவே இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.